அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவணன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகரின் பெற்றோர் ஜாதகரின் பள்ளி படிப்பு முடித்த பின் ஜாதகர் மருத்துவம் படிப்பாரா, படிக்க வைத்தால் சிறப்புடன் திகழ்வாரா, அல்லது பொறியியல் படிப்பு உகந்ததா என அறிய விரும்புகிறார்கள். அதற்கு விளக்கம் தர எந்தெந்த பாவங்கள் மற்ற கிரகங்கள் பார்க்க வேண்டும் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாக வந்து நம்ம வந்து படிப்பு என்பது இன்னைக்கு இன்றைக்கு வந்து பொருளாதார ரீதியாக மாறிட்டதால படிப்பு என்பது இன்னைக்கு வேலைக்கு வேலைக்கு போகிறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு படிப்புக்கும் ஒரு துறை இருக்கு. உதாரணத்துக்கு மெக்கானிக்கல் அப்படின்னா அது நாலாவது பாவம், மருத்துவம் அப்படின்னா அது ஆறாவது பாவம், பேங்கிங் செக்டார் அப்படின்னா ரெண்டாவது பாவம், கம்ப்யூட்டர் லைன் அப்படின்னா மூணாவது பாவம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் சில ஒவ்வொரு வே வேலைகளுக்கும் சில பாவங்கள் இருக்கு. அந்த இப்போ மருத்துவம் படிப்பாருன்னா ஆறாவது பாவம் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஆறாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு இருந்தால் சிறப்பு. அட்லீஸ்ட் ஆறாவது பாவத்துடைய நட்சத்திரம், ஆறாவது பாவமுனையுடைய நட்சத்திரம், ஆறாவது பாவமுனையுடைய உப உப நட்சத்திரம், இந்த மூன்றுக்கு இந்த நட்ச இந்த சப்ளாடு சரியில்லைன்னா அது ரெண்டு நல்லா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் படிக்கும் போது நடக்கக்கூடிய தசாபுத்திகளில் ஆறாவது வீட்டுக்கு சாதகமான தசாபுத்தியாக இருந்தால் சிறப்பு. உதாரணத்துக்கு படிக்கும் போது ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய தசாபுத்திகளாக இருந்துச்சுன்னா அவருக்கு படிப்புல நாட்டம் இருக்காது. அதாவது மருத்துவத்துறை சம்பந்தமான படிப்புல நாட்டம் நாட்டம் இல்லாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால படிக்கும் போது நடக்கிற தசாபுத்திகள் அவர் என்ன படிக்கிறாரோ அந்த பாவத்தை கெடுக்காம இருக்கணும். அதே பாவத்தை காமிச்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் அதை கெடுக்கிற பாவத்துக்கு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு கிரகம் இருக்கு. மருத்துவத்துக்கு சூரியன் அப்படின்ற கிரகம். பொறியியல் படிப்புன்னு பார்க்கும்போது பொறியியல் படிப்புன்னா என்ன டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல்னா செவ்வாய், கம்ப்யூட்டர் அப்படின்னா புதன். இந்த மாதிரி நம்ம அந்தந்த பாவங்கள் அந்த ஜாதகத்துல ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொண்டா நல்லது. ரெண்டாவது ஒன்பதாவது பாவத்துடைய சப்ளாடு ஒரு ஜாதகத்துல ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா அது உன்னதமான அமைப்பு. அப்படி இல்லாம மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு கொண்டிருந்தா என்ன படிப்பு படிச்சிருக்காரோ அந்த படிப்புல இல்லாம அதுல இருந்து சற்று மாறுபட்டு எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்றது, எலக்ட்ரானிக்ஸ்னா கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றது, அந்த மாதிரி. இதே ஐந்து ஒன்பதோ எட்டு பன்னெண்டோ தொடர்பு கொண்டா அவ்வளோ சிறப்பு இல்லை.
இவர்களுக்கு Lagna_Bavam யார் யாருக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டுள்ளதோ அப்படின்னு நான் சொல்லும் போது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருந்தா லக்னம் அவர்களுக்கு மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டிருந்தா இந்த அமைப்பு கொஞ்சம் டைல்யூட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த வகையில நாம் அந்த பாவம் கிரகம் பொருளாதாரத்துக்கு சாதகமான ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இல்லைன்னா மூணு ஏழு ஒன்று மூணு ஏழு இந்த பாவத்தை தொடர்பு கொள்ளும் தொடர்பு கொண்டா அது நல்லது சார். இது படிக்கும் போது நடக்கிற தசாபுத்திகள் அந்த பாவத்துக்கு கெடுக்காமல் இருக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய படிப்பு முடிச்சுட்டு பிறகு வரக்கூடிய தசாபுத்திகள் அவர் என்ன வேலை செய்கிறாரோ அந்த பாவத்துக்கு சாதகமான பாவத்தை தொடர்பு கொண்டா நல்ல அமைப்பு.